ஆ ஓகே ஓகே சரி.
இன்னும் ஆ ஒரு
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரீஸுங்க. ஒவ்வொரு கிளாஸும் ஓப்பன் பண்ணோம். அதில் எதுவும் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், ஹோல்சேல் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ் வந்து சேரீ உள்ளே வச்சு மடிச்சிருவோம். சேரீயோட முழு நீளம் பார்த்தீங்கன்னா ஆறே கால் மீட்டர் வந்துருங்க. ஆறு மீட்டர் இருபத்தஞ்சு பாயிண்ட் வந்துடும். சேரீ எல்லாமே தறி ஒர்க்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புது டிசைனாக இப்போ போட்டிருக்கோம். ஒரு டூ வீக்கர்ஸ் தான் வந்துட்டு இருக்கு இந்த டிசைன்லாம். முந்தி டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா தறியிலேருந்தே நேரடியாக ஒர்க் பண்ணி வந்ததுங்க. பிரிண்டோ எம்ப்ராய்டிங்கோ கிடையாது, தறி ஒர்க்லேயே வந்ததுங்க. நாங்கள் ஹோல்சேலில் ஒரு சாரி ரெண்டு சாரி எடுக்கிறவங்களும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பத்து சாரி எடுக்கிறவங்களுக்கு இன்னும் ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்க. அப்பப்போ வர கலெக்ஷன்ஸை போட்டுட்டு இருக்கோம். நம்மளுடைய பிளேஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடை எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தாரமங்கலங்க. சேலத்துலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. அங்கே வந்து தாரமங்கலங்கிற ஊரில் நம்ம இருக்கோம். நம்மளுடைய கடை இருக்கு. வாரத்தில் ஏழு நாளுமே ஒர்க் பண்ணுவாங்க. நீங்கள் எப்போனாலும் ஒரு நாள் இருக்க ஃபோன் பண்ணிட்டு நீங்கள் நேரடியாக வந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தூரம் அதிகமாக இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்குறேங்க. அதில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா என்ன கலர் சேரீ வேணும், எப்படி உங்களுக்கு என்ன கலர் எதிர்பார்க்குறீங்கன்னா நம்ம அப்போதைக்கு அவைலபிள் கலெக்ஷன்ஸ் என்னவோ அதை வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. நீங்கள் அதில் செலக்ட் பண்ணி அனுப்பிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளனா ஒரு நாளில் டெலிவரி வந்துருங்க. அதர் ஸ்டேட்னா த்ரீ டேஸ் டூ டேஸ் ஆகிடும். இந்தியா முழுவதுமே பார்த்தீங்கன்னா நம்ம கொரியர் சர்வீஸ் இருக்குங்க. India post office, D T D C, proportional, இந்த மாதிரி எஸ்டி, இந்த மாதிரி ஃப்ரெஞ்சு கொரியரு, இந்த மாதிரி கொரியரை நம்ம வந்து கொரியர் பண்ணிடுவோம். சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கவுண்ட் வந்துருங்க. வாரத்துக்கு ஒரே நூற்றுக்கு நூறு கவுண்டு. சுத்தமான பியூர் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனுங்க. வாங்கி பயன்படுத்துறீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் வாங்கி பயன்படுத்துவீங்க. டிசைன்ஸ்லாம் ஃபேன்சியான டிசைன்ஸாக கொடுத்துருக்கோம். முந்தி ஃபேன்சியான முந்தியே வந்துடும். சாரீஸ் நல்லா இருக்கும். கிரீன் கலர் பார்டருக்கு ரெட் கலர் பார்டர், ரெட் கலர்ல சாரீ உடலுங்க. இது வந்து முந்தி நீங்க பாக்குறது. சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹோல்சேலாக ஒரு டென் இயர்ஸாக மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். பக்கமாக தான் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. எல்லா சாரீஸும் நீங்க பாருங்க.
என்னங்க?
உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இல்லாட்டி ஃபோன் பண்ணி பேசுங்க. சே சேலத்துலேருந்து வந்தால் இருபது கிலோமீட்டருங்க. இளம்பிள்ளை கேள்விப்பட்டிருக்கீங்க. இளம்பிள்ளையிலேருந்து வந்தீங்கன்னா பதிமூணு கிலோமீட்டர் தாரமங்கலம். இந்த ஒரு டுவெண்ட்டி கலர்ஸ் மடிச்சிட்டு இருக்காங்க. அதுதான் வீடியோ வந்துட்டு இருக்கு. ஓப்பன் பீஸ் நிறைய பேர் முந்தி எப்படி இருக்குங்க, உடல்ல எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க இந்த ஓப்பன் பீஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நார்மலாக எந்த மாதிரி முந்தி வரும், எந்த மாதிரி உடல் வரும், என்னென்ன டிசைன் இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். ரேட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் வீடியோவில் சொல்றது இல்லைங்க. ஓப்பன் வீடியோவில்
ஆங்க கேட்டுட்டு இருக்கேங்க.
நம்ம ஓப்பன் வீடியோவில் ரேட்டு மட்டும் சொல்றது இல்லைங்க. ஏன்னா நம்ம கிட்ட வாங்கி சேல்ஸ் பண்றாங்க, அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துக்கிறதுனால நம்ம ரேட்டு சொல்றது இல்லைங்க.
எல்லாமே ஓன் ப்ரொடக்ஷனுங்க, சொந்த தயாரிப்பு. நீங்கள் கடை மாதிரி வச்சிருக்கீங்க, வீட்டில் வச்சு வாங்கி பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம கிட்ட வாங்கி ஃபோன் பண்ணி பேசுங்க. நம்ம கிட்ட வாங்கி பண்ணுறதுனால எந்த கை, அதாவது இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கை மா மாற்றிடுவாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நேரடி தயாரிப்புங்க. இப்போ சவுண்டு கூட பின்னாடி கேட்கறது வந்து லூஸ் ஓடிட்டு இருக்குங்க நமக்கு சரி. அதை கூட அந்த வீடியோவில் ரெண்டு வீடியோவில் காட்டியிருந்தோம், எப்படி ஓடுது, சீலை எப்படி தயாராகுதுங்கிறத வீடியோவிலே காட்டியிருந்தோங்க. நீங்கள் ஒவ்வொரு வீடியோ ஃபாலோ பண்ணுங்க. அப்பப்போ வர டிசைன்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் வருதுங்கிறத நான் ஒவ்வொரு சரியாக உங்களுக்கு காட்டுறேன். ஆனந்த கலருக்கு நேவி பார்டருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன்ல மட்டும் ஒவ்வொன்றா எடுத்தவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சேரீ மேலே எடுத்திருக்காங்க இந்த ரகம் வந்ததுலேருந்து. ஆனால் இப்போ ஸ்டார்ட் தீர்ந்துருக்குங்க. இனிமேட்டு இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் ஒரு ஒன் மந்த் கழிச்சு தான் இந்த டிசைன்ஸ் மறுபடியும் வருங்க. இந்த ஆனந்தாவுக்கு நேவி பார்டரு.
இன்னும் ரெண்டு மூணு சீக்கிரம்
இதே கலராப்பா
சரி.
சேரீ மடிச்சிட்டா நல்லா இருக்குங்க. நல்லா இருக்குங்க. இல்லை ஒவ்வொன்றும் அப்படியே காட்டிடு, சும்மா அடுக்கு போதும்.
காட்டிட்டீங்கன்னா அது இப்படி நல்லா இருந்தா நல்லா இல்லைன்னு சொல்லுவோம், இது நல்லா சொல்லிடலாம்.
ம் ஒவ்வொரு கலர்ஸாக காட்டுவார் பாருங்க. ஏன்னா இப்போ பீஸ் மடிச்சாச்சு எல்லாத்தையும். இப்போ இந்த வீடியோ எல்லாரும் எல்லா கலர்ஸும் காட்டிட்டு அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ ஒவ்வொரு கலர்ஸாக காட்டுவார் பாருங்க. இது எல்லாமே ஆறு கிலோ மீட்டர் வந்துருங்க. ரன்னிங் ப்ளவுஸு, சேரீ வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் வந்துருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன், சுத்தமான ப பருத்தி நூல்லேருந்து தயாரிக்கப்பட்ட சேரீங்க. பயன்படுத்த நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு டைம் வாங்கி பயன்படுத்தினா கண்டினியூவாக நம்ம சேரீ கேட்பீங்க, வாங்கி பயன்படுத்துவீங்க. டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் அப்பப்போ வர டிசைன்ஸ் எல்லாம் வீடியோ போடுவோம். உங்களுக்கு எதுவும் பிடிச்சிருந்தா நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.
நல்லா க்ரீன் கலரு பார்டருக்கு பிங்க் கலரில் சாரீங்க, நல்லா இருக்கும். நிறைய பேர் விரும்பி இதை வாங்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த பேக்கேஜ் பண்ணுறதை போட்டுடலாமா?
அதெல்லாம் இது வேணாம். நான்.